நாம வணங்குற குலசாமி கோவிலுக்கு போக பயப்படலாமா? என்னங்க குலசாமி கோவிலுக்கு போக யாருங்க பயப்படுவா அப்படின்னு அன்பர்கள் கேட்கலாம். ஒரு சில எல்லைகளில் நடக்கிறத உண்மையான யதார்த்தத்தை தான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஏன் பயம் வருது? எதனால பயம் வருது? பயம் வர காரணம் என்ன? சாமி மேலே பயமா? நாம் வணங்குற சாமி மேலே பயமா? அல்ல அது அல்லது அந்த நம்ம சாமியை சுற்றி இருக்க ஒரு சில சக்திகள் அதை பார்த்து நம்ம அச்சப்படுறோமா? இல்லை பங்காளி பெருமக்களை பார்த்து அச்சப்படுறோமா? இல்லை பணம் கொடுக்கணும், பணம் நம்ம போனால் நமக்கு செலவு, அதுக்கு நாம் அச்சப்படுறோமா? இல்லை ரொம்ப தூரமாக இருக்குது, உடம்பு அழைப்பாக இருக்கும், உடம்பு சரியில்லாமல் போயிடும், அதுக்கு நாம் அச்சப்படுறோமா? இந்த பதிவில் அறிவோம் அன்பர்களுக்கு ஒரு சில பேர் ஒரு சில காரணங்களை வச்சு குலதெய்வ எல்லைக்கு போயிட்டு வந்தால் ஒரு மாதிரியாக நடக்குது, அங்கே ஒரு சில சண்டைகள் வருது, ஒரு சில அச்சங்கள் வருது, இது போன்ற விஷயங்கள் யாராவது சின்ன சின்ன இதெல்லாம் எதுவுமே இருக்காது, நமக்கு நாமளே அனுமானிச்சு இருக்கிற இது எல்லாமே தவறானது. ஏன் அப்படின்னா, எங்க அச்சமில்லாம தைரியமா உற்சாகமா மகிழ்ச்சியா போகணும் அப்படின்னா அது நம்முடைய தாய் வீடு தான். அந்த தாய் வீடு தான் நம்முடைய குலதெய்வ எல்லை. சரிங்க, நமக்கு ஒரு காரணம் இருக்கு, குலசாமி கோயிலுக்கு போக அச்சப்படுறோம். அங்க இருக்கிற சாமியோட நிலை, இப்ப நம்ம எப்படி ஒரு குடும்பம் தன்னுடைய தாய் தந்தை தன்னுடைய மனைவி கணவன் பிள்ளைகள் சகோதரர் உறவினர் எல்லாரும் எப்படி ஒன்னா இருக்கிற மாதிரி தானாங்க நம்ம எல்லையில இருக்க நம்ம சாமி நிக்குது. அப்ப அந்த சாமியோட நிலைமை நமக்காகவே அந்த ஆதியில உருவாகி இப்ப வரைக்கும் நமக்காகவே காத்து நிக்கிற சாமி, அதனோட நிலைமை என்ன? அதாவது குலசாமி கோயிலுக்கு போக யாரும் அச்சப்பெல்லாம் பட மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் ஒரு சில பேர், லட்சத்துல ஒரு பத்து பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சொல்றேன், எதுவாக இருந்துட்டு போ, என்ன காரணம் வேணாலும் இருந்துட்டு போகணுமே. இல்லைங்க எனக்கு போக பயமா இருக்கு, எனக்கு இங்கெல்லாம் கோவிலுக்கு குலசாமி கோயிலுக்கு இப்போதைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, போயிட்டு வந்தா உடம்பு சரியில்லாம ஆயிடுது, இருக்கிறவங்க வந்து சரியா இல்லை, ஏதாவது ஒன்று செஞ்சு விட்றாங்க, அதுவே பெரிய மன அழுத்தம் ஆயிடுது, உடலுக்கு பிரச்சனை வந்துடுது, நோய்வாயிருது, அதனால இல்லை பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு தீய சக்தி இருக்கு, அதை பார்த்து எனக்கு அச்சமா இருக்கு. எத்தனை குறை சொன்னாலும் இது எதுக்கு சமம் தெரியுமா? நாம போய் நம்ம குலசாமியை பார்க்காம இருக்கிறது. என்னுடைய தாயை என்னுடைய தாய் அங்கே தனியை நான் தவிக்க விட்டு நான் அங்கே வீட்டில் இருப்பேன். என்னுடைய தாய்க்கு தேவை என்ன, என்னுடைய தாய்க்கு அதனுடைய அவசியம் என்ன, என் தாய் என்ன விரும்பும், என்ன ஆசைப்படும்னு எதை பற்றியுமே நான் சிந்திக்காம என்னுடைய சுய நலனை பற்றுமே சிந்திச்சு நான் இருப்பேன்ல, அதுக்கு சமம். பாவங்க, பாவம். குலசாமி கோயிலுக்கெல்லாம் போகாம இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. சரி, இன்னைக்கு இந்த பதிவில் நான் சொல்றது காரணம் என்ன தெரியுமா? அதாவது எப்போது தன்னுடைய குல மக்களே தான் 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 வணங்குற சாமியை விட்டு விலகி நிற்கிறாங்களோ, தான் சாமியை பார்க்க போகாம கையெடுத்து வணங்காம தேவையை செய்யாம இருக்காங்களோ, அப்ப அந்த தெய்வம், நம்மை காத்த தெய்வம் அந்த இடத்துல அனாதை போல அந்த இடத்துல நிற்கும். அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா அதுக்கு பாத்தியப்பட்ட மக்கள். அப்ப அதனாலதான் அதை பாவம்னு சொல்றேன். சரி, அப்படி இருக்கிற தெய்வம் அந்த இடத்துல அன்புக்கும் ஏங்கி நிற்கும், பிள்ளைகளுக்கும் மக்களுக்கும் ஏங்கி நிற்கிற தெய்வம். அந்த தெய்வத்துக்கு யார் நல்லவன் யாரு கெட்டவன்னு தெரியாது. அதனாலதான் தெய்வம் ஒரு சில எல்லைகள்ல பேசாம இருக்கிறது, ஒரு சில எல்லைகள்ல வேற பக்கம் பேசுறது, ஒரு சில எல்லைகள்ல உணரவே முடியாம இருக்கிறது. காரணம் இதுதான். அதனால அறிவோம் அன்பர்களுக்கு உரிமையோட சொல்றேங்க, எங்க போறீங்க போகல அதை அதை பத்தி நம்ம வேணாம். ஆனா கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வ எல்லைக்கு நீங்க அவசியம், நீங்க சத்தியமா நீங்க போயே ஆகணும், போயே ஆகணும். எந்த காரணமும் சொல்லக்கூடாது. எல்லா பிரச்சனைகள் வந்தாலும் பிரச்சனைகளை மீறி நம்ம போகணும். தெய்வத்துக்கு அதனுடைய தேவையை நாம நிறைவேற்றாங்க. ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. போய் அந்த எல்லையில உங்க மண்ணை நீங்க மிதிச்சாலே போதுங்க. அந்த அந்த மண்ணோட மகிமையை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அது இப்போ உங்களுக்கு சாதாரணமா தெரியுங்க, உங்க முன்னோர்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்காது. உங்க முன்னோர்களுக்கு தான் அந்த எல்லை தான் எல்லாமுமா இருந்திருக்கும். ஒரு தொழிலை கொடுத்தது, ஒரு வருமானத்தை கொடுத்தது, ஒரு உடல் நலத்தை கொடுத்தது, சொந்த பந்தத்தை கொடுத்தது, எல்லாத்தையும் கொடுத்தது. அந்த இடத்துல உருவானது எதுவா இருக்கும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ எல்லை தான். அதுக்காக சொல்றேன், போய் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுல பிரச்சனை, அதாவது நமக்குள்ள இருக்கிற ஒரு சில கற்பனைகளை, நாம அனுமானிக்கிற விஷயங்களை, நமக்கு தவறாக காதுல நமக்கு கொண்டு வர்ற செய்திகளை மட்டும் நாம நம்பிடக்கூடாதுங்க. நம்பவே கூடாது. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு நம்ப கூடாது. நாம நம்ம சாமிக்கு நாம எப்படி இருக்கோம், நம்ம சாமி நமக்கு கஷ்டப்படுத்துதான்னு நம்மளா எப்போது உணர்றோமோ அப்போதான் அதை பத்தி சிந்திக்கவே செய்யணும், சிந்திக்கவே செய்யணும். இல்லைங்க நான் போய்கிட்டு தாங்க இருந்தேன், குலசாமி கோயிலுக்கு போயிட்டு தான் இருந்தேன், நான் பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் போயிட்டா இருந்தேன், இன்னும் அப்படியே தான் நான் இருக்கேன் அப்படின்னா அந்த தெய்வ நிலையை நாம் அந்த இடத்துல என்ன ஏதுன்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏன் சாமியை போய் நான் எல்லாரும் போல நானும் போய் வணங்குறேன், நான் இன்னும் ஏன் காலத்துக்கு நான் கஷ்டப்படுறேன்னா நான் செய்யற பிழை என்ன? அப்ப சாமி இருக்கா? சாமி அந்த பத்து நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேர் நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன்னா தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது பேரும் கஷ்டப்படலையா? தெய்வம் பேசலை அப்படின்னா நூறு குடும்பமும் கஷ்டப்படும். முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். ஒரு குடும்பம் நான் மட்டும் கஷ்டப்படுறேன் அப்படின்னா அது நான் செய்யற பிழை. அப்ப நம்ம சாமியை எப்பயோ எப்போதுமே நாம எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க கூடாது. நாம உயர்த்தி தான் நாம பேசணும். என்ன நடந்தாலும் அந்த எல்லைக்கு போய் நம்ம சாமியை வணங்கணும். எதுவாக இருந்தாலும் என் உயிரே அங்க போனாலும் போகணும்னாலும் போனா போட்டும்டா என் உயிர், என் சாமியோட என் அந்த வாழ் தலை வாசல்ல போட்டும்டான்னு போய் அங்க போய் இறங்கிடணும். தெய்வத்தை அந்த இடத்துல முகத்தை பாத்துறணுங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிறேன்னா, நீங்க போறது ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம போய் நம்ம குலசாமியில போய் நிக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். ஆனா அங்க இருக்கிற குல தெய்வத்தோட மகிழ்ச்சி எல்லையற்றதா இருக்கும். என்ன தேடி என்ன பார்க்க வந்த மக்களை நான் காத்து நிற்கும் போது என் பிள்ளைய யாரும் தொற்ற முடியுமான்னு உங்களுக்கு முன்னாடி முந்தான சேலையும் சரி கட்டிய மார்ல ஓட்ட துண்டை கட்டி மறிச்சு என்னைய தாண்டி என் பிள்ளைய தொடுறான்னு நிற்கும். அதுதான் உங்க குலசாமி நிற்கும். இது நீங்க உணர்வீங்க. அதனால சொல்றேன், அறிவோம் அன்பர்களுக்கு சொல்றேன், எந்த ஒரு சூழ்நிலையிலையும் குலசாமி கோயிலுக்கு மட்டும் போகாம இருக்கவே இருக்காதீங்க. இல்லைங்க போனா சண்டை வருதுங்க, இல்லைங்க போனா வரட்டுங்க சண்டை, நீங்க சண்டையில கலந்துக்காதீங்க, சாமியை தானே பார்க்க போறீங்க, நீங்க ஏன் சண்டை போடுறீங்களா? சண்டை ஒரு ஆள் போட்டுக்கிட்டே இரு, நான் சாமியை பார்த்து என்னால் முடிஞ்ச சாமியை செஞ்சுட்டு ஒரு சூடத்தையாவது ஒரு பொருத்திட்டு அந்த மண்ணை எடுத்து நெத்தியில பூசி நான் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கேன். அந்த நிலையில வாங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்லங்க, என் சாமி என்னைய அணைச்சாலும் பரவாயில்ல, என் சாமி என்னைய கஷ்டப்படுத்தினாலும் பரவாயில்ல, என் சாமியை நான் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த நிலையில வாங்க. எனக்கு கொடுத்தாலும் கொடுக்கலாட்டினாலும் என் முன்னோர்கள் காலங்காலமா என்னுடைய முன்னோர்கள் வணங்குன சாமியப்பா நான் வணங்கணும், நான் வணங்கினாதான் நான் நல்லா இல்லாட்டினாலும் அடுத்தடுத்து வர்ற என் தலைமுறை பிள்ளைங்க நல்லா இருக்கும், அதனால என் சாமிக்கு நான் போய் பாவேன் பார்ப்பேன் அப்படின்னு அந்த நிலையில நில்லுங்க. எந்த தீய சக்தி வந்தாலும் எத்தனை மாந்திரீகம் போட்டாலும் நம்ம போக விடாம சாமி மறிச்சாலும், சாமியை நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் எனக்கு ஒரு சில மறிப்புகள் ஏற்படுது, தவறான விஷயங்கள் நடக்குது, எதுவாக நடந்தாலும் எத்தனை தீய சக்தியா இருந்தாலும் அதை எதிர்த்து நின்று சண்டையிடுங்க, போங்க. தீய சக்திக்கே ஆஹ் இது போன்ற தெய்வ சக்தியை வச்சு எதிர்த்து நம்மளை அச்சாட்டம் அசலாட்டம் காக்கிற சக்தி இருந்துச்சு அப்படின்னா உண்மையான சத்தியமான மக்கள் நம்ம சாமிக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். அப்போ ஊக்கப்படுத்துங்க, போய் நில்லுங்க. கஷ்டப்படுறேனப்பா, உன் முன்னாடி கஷ்டப்படுறேன், உன் கண்ணு முன்னாடி கஷ்டப்படுறேன் பாரு, இனியும் உனக்கு இறக்கம் இல்லையா அப்படி கோவம் வரும்ல. கோவம் வந்து அது காரணமான அந்த தீய சக்தியை கரு கரு இருக்கும்ல, வேரோட பிடுங்கி எரியும்ல, அதுக்காவது போங்க. ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் கல் சிலையை எப்படி சொல்றது அப்படின்னா உளியில அடி வாங்கி அது வலியோட தாங்க சிலையா நின்று தெய்வமா மாறுது. எல்லாரும் வணங்கி கும்பிடுறோம். அது மாதிரி நீங்க மாறுவீங்க, உங்க உள்ள மாறும், உங்களுடைய எல்லை மாறும்னு சொல்லி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.